வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது, நம் வீட்டில் உள்ள பண கஷ்டம் நீங்கி சுபிக்ஷம் பெருக நாம் அட்சய திருதியை அன்று கடைபிடிக்க வேண்டிய வாஸ்து குறிப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். அட்சய திரிதியை மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் வீட்டில் சில குறிப்பிட்ட மாற்றங்களை செய்வதால் வருடம் முழுவதும் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகுவதுடன் நம் வீட்டில் செல்வம் சேர்வதற்காக இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகும். அட்சய திரிதியை பெருக்கத்திற்கான நாள் என்பதுடன் துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாகும். இந்த நாளில் புதிய முயற்சிகள் தொடங்குவது சிறப்பு. அட்சய திரிதியை அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான நாளாகவும் கருதப்படுகின்றது. அன்று கடவுளின் ஆசிர்வாதத்தை பெற பக்தர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். வறுமை மற்றும் நிதி பிரச்சனைகளை நீக்க சில வாஸ்து குறிப்புகளை இந்த நாளில் நாம் பின்பற்றலாம். நம் வீட்டில் செல்வம் பெருக நாம் கடைபிடிக்க வேண்டிய வாஸ்து குறிப்புகளை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் அட்சய திருதியை அன்று உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை சிலந்தி வலை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாஸ்துவின்படி
சிலந்தி வலைகள் பணத்தின் ஓட்டத்தை தடுக்கின்றன.
எனவே நம் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதை செய்வதன் மூலம் உங்கள் நிதி நிலை மேம்படும். இரண்டாவதாக, அட்சய திரிதியை அன்று வீட்டில் சில மாற்றங்களை செய்யுங்கள். வடக்கு திசையில் ஒரு கண்ணாடியை நாம் வைக்க வேண்டும். இது நல்ல சக்தியை அதிகரிக்கும். இதன் மூலம் வருமானம் பெருகும். இந்த வாஸ்து குறிப்பு உங்கள் நிதி ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த செழிப்பையும் மேம்படுத்தும். மூன்றாவதாக, அட்சய திரிதியை அன்று வீட்டில் தண்ணீர் கசியும் குழாய்களை நாம் சரி செய்ய வேண்டும். வாஸ்துவின்படி தண்ணீர் கசிவு என்பது பண இழப்பை குறிக்கின்றது. குழாய்களை சரியாக மூடினால் வீண் செலவுகள் நம் வீட்டில் குறையும். அடுத்து நம் வீட்டில் தொழில் சம்பந்தப்பட்ட படங்களை நாம் வைக்க வேண்டும். இது தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு மற்றும் வியாபாரத்தின் வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் பிரபலமானவர்களின் படங்களை நம் வீட்டில் வைப்பதன் மூலம் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். அடுத்து அட்சய திரிதியை அன்று வீட்டில் மீன் தொட்டி வையுங்கள். அதில் எட்டு தங்க மீன்களும் ஒரு கருப்பு மீனும் இருக்க வேண்டும். இது அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். இந்த வாஸ்து குறிப்பு நல்ல சக்தியை உண்டாக்கும். இறுதியாக நாம் அட்சய திரிதியை அன்று பல்லியை பார்ப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. அட்சய திரிதியை நாளில் பல்லியை அவ்வளவு எளிதில் யாராலும் காண முடியாது. அட்சய திரிதியை நாளில் மட்டும் பல்லிகள் மனிதர்கள் யாருடைய கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் என வாஸ்து பகவான் கட்டளை இட்டுள்ளதாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து vastu பகவானின் கட்டளை ஏற்று எல்லா பள்ளிகளும் அட்சய திருதியை அன்று யார் கண்ணுக்கும் தெரியாத இடங்கள் ஒளிந்து கொள்ளுமாம். இதனால் வீடுகளில் உள்ளவர்கள் பள்ளியை அட்சய திருதியை அன்று மட்டும் காண முடியாது என்று சொல்லப்படுகின்றது. இதையும் தாண்டி நீங்கள் அட்சய திருதியை அன்றைக்கு பள்ளியை பார்த்தால் உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் உங்களை பிடித்திருக்கக்கூடிய எல்லா தரித்திரமும் விலகுமாம். அட்சய திருதியை அன்று நீங்கள் பள்ளியை கண்டால் சகல சம்பத்துகளும் உங்களை தேடி வரும். அதை தொடர்ந்து வரும் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அட்சய திருதிக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டு. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும். இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு நல்ல செயலும் பல மடங்கு நன்மைகளை தரும். அட்சய திருதியை அன்று புதிய தொழில் தொடங்கினால் நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். புதிய வீடு வாங்கினால் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு காரியமும் நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அட்சய திருதியை நாளில் நல்ல சக்திகளை உண்டாக்கும் இந்த vastu குறிப்புகளை முடிந்தவரை நாம் பின்பற்றி வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.